கழிப்பறைகள் இரண்டாயிரத்தி பதினான்கு நம்முடைய ஆட்சி வந்த பிறகுதான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எங்க அம்மா ரெண்டு லட்சத்து எண்பதாயிரம் வீடுகள். அம்மா நான் சொல்றதெல்லாம் லட்சத்துல பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், நாலு லட்சம், இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் வீடுகளுக்கு கழிப்பறைகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். இன்னைக்கு நாம் வந்த பிறகு மோடி சிலிண்டர், மோடி ஐயா பேருல கேஸ் சிலிண்டர் மட்டுமே திருவண்ணாமலை மாவட்டத்துல இரண்டு லட்சத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரு முன்னூறு ரூபாய் மாதம் மாதம் மானியத்தோடு ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட சிலிண்டர் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மோடி சிலிண்டர் வந்திருக்குதுங்க ஐயா. விவசாய பெருமக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஊர் கீழ்பெண்ணத்தூர்ல இருந்து திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இருந்து எங்கே சென்றாலும் கூட இந்த பகுதி பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய பூமிங்க ஐயா. இன்னைக்கு விவசாயிகளை மையமாக வைத்து நம்ம ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அம்மா நம்ம விவசாயம் மேல குண்டா சட்டம் எல்லாம் போட மாட்டோம். நம்ம ஆட்சியில விவசாயிகளை மையமாக வைத்து ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சி மையமாக வைத்திருக்கின்றோம். இன்னைக்கு விவசாயிகளுக்கு கௌரவ நிதி என்ன பேர் வச்சிருக்காரு பாருங்க ஐயா மோடி ஐயா. விவசாயிகளை கௌரவப்படுத்துவதற்காக விவசாய கௌரவ நிதி வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்குக்கு மூன்று தவணையிலே இரண்டாயிரம் ரூபாய். நம்முடைய ஆட்சி காலத்திலே ஒன்பது ஆண்டுகள்ல பதினைந்து முறை இரண்டாயிரம், பதினைந்து தவணையிலே இரண்டாயிரம், மொத்தம் முப்பதாயிரம் அவர்களுடைய வங்கி கணக்கு வந்திருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டுமே பயன்படக்கூடிய விவசாயிகள் நான்கு லட்சத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு விவசாயிகள் அம்மா. இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய பணம் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம். அம்மா நம்ம கணக்கை நான் இப்படி கொடுக்குறேங்க அம்மா. ஒன்பது ஆண்டுகளாக மோடி ஐயா கணக்கை நான் பிரித்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். விவசாயிகளுக்கு இவ்வளவு கொடுத்தோம், பெண்களுக்கு இவ்வளவு கொடுத்தோம், வீடு கட்டுறதுக்கு இவ்வளவு கொடுத்தோம், கேஸ் சிலிண்டர் இவ்வளவு கொடுத்தோம், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு சம்பளம் வார வாரம் கொடுக்கிறோம். இது நம்முடைய கணக்கு. ஆனா அண்ணன் ஏவாவேல் அவர்களுடைய கணக்கு என்னன்னா ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் அவருடைய சொத்து கணக்குங்க ஐயா. நாங்கள் செய்திருக்கக்கூடிய வேலை ஒரு ஒரு துறையாக ஒரு ஒரு இலாக்காவாக உங்கள் முன்னால் வைப்பது எங்களுடைய கடமையாக நாங்கள் பார்க்கின்றோம். சகோதர சகோதரர், இன்னைக்கு என்ன பிரச்சனைங்க? தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்ன பிரச்சனை? இன்னைக்கு பாருங்க, முதலமைச்சர் அவர்கள் இரண்டு முறை திருவண்ணாமலை வந்திருக்கிறார். நம்முடைய மு க ஸ்டாலின் ஐயா இரண்டு முறை திருவண்ணாமலை வந்திருக்காங்க. எதுக்கு வந்தாருங்க அம்மா? எதுக்கு வந்தாருங்க திருவண்ணாமலைக்கு? ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருவண்ணாமலை வந்த பொழுது அண்ணன் ஏவா வேலு அவர்களுடைய அருணை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையை திறந்து வச்சாருங்கம்மா. திறந்து வைக்கிறதுக்காக வந்தார். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வந்த பொழுது அருணை மருத்துவக் கல்லூரியினுடைய புதிய கட்டடத்தை திறந்து வைத்தார். சோ வந்ததெல்லாமே ஏவாவேலு அவருடைய புது பில்டிங்கை ஓபன் பண்ணத்தான் வந்தாரோ தவிர ஒரு மாநில அரசினுடைய திட்டங்களையோ மத்திய அரசுடைய திட்டங்களையோ ரோடு போடுறோம், வீட்டுக்கு தண்ணி கொடுக்கிறோம், அது சரியா வருதா, ஏழை மக்கள் நன்றாக இருக்கின்றார்களா, திட்டங்கள் உங்கள் வீடு தேடி வருதான்னு பாக்கிறதுக்கு முதலமைச்சர் வரலைங்க.
ஏவாவேலு அவருடைய புதிய மருத்துவக் கல்லூரி, புதிய மருத்துவக் கல்லூரி, இன்னொரு மருத்துவக் கல்லூரி, அதை திறப்பதற்காக மட்டும்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருவண்ணாமலைக்கு வந்தார். அதை தவிர மக்கள் பணிகளுக்காக எங்கேயும் வரல. நீங்க பாருங்க, விவசாயிகள் இவ்வளவு இருக்கக்கூடிய பகுதி இன்னைக்கு சிப்காட்டுங்கிறது எத்தனையோ இடத்துல வறட்சியான நிலங்கள் தயாராக இருக்கிறது. அங்க போய் சிப்காட்டை நீங்க கொண்டு வரலாம், தொழிற்சாலைகளை கொண்டு வரலாம், வேலை வாய்ப்பை உருவாக்கலாம். ஆனா இன்னைக்கு ஏவாவேலு அவர்கள் கூடுதல்ல திருவண்ணாமலையில எங்கே அதிகமாக தண்ணீர் இருக்கிறதோ, விவசாயம் நன்றாக செய்ய முடியுமோ அங்க சிப்காட்டை கொண்டு வர்றாங்க. அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் இருநூத்தி ஐம்பது நாட்களாக தொடர் போராட்டம் இருந்து அங்கே சிப்காட் கொண்டு வரக்கூடாது என்று போராடிய பிறகு அந்த விவசாயிகளுக்கு கிடைத்த பரிசு என்னன்னாங்க, அவங்க மேல குண்டா சட்டம் போடப்பட்டிருக்கிறது. இதை பத்திரிகை நண்பர்கள் ஏவாவேலு அவங்ககிட்ட கேட்கிறாங்க, அண்ணே விவசாயிகள் மேல குண்டா சட்டம் போட்டீங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன? ஏவாவேலு சொல்றாரு, ஐயோ குண்டா சட்டம் போட்டது எனக்கு தெரியாது. நீங்க நம்புறீங்களா? குண்டா சட்டம் போட்டது ஏவாவேலு அவர்களுக்கு தெரியாது என்று சொல்லுகின்றார். நீங்க நம்புறீங்களா? அண்ணே, திருவண்ணாமலை மாவட்டத்துல எந்த சொத்து விற்பனைக்கு வருதுன்னு ஏவாவேலு தெரியும். எங்க சொத்து வாங்குற ஒரே ஆள் அவருதான். திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமே அவருக்கு தெரியாம யாரும் சொத்தை வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஏவாவேலு அண்ணனுக்கு விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டது தெரியவில்லை என்று சொன்னால் நாம் ஒப்புக்க போறோங்களா? கண்டிப்பாக நாம் நம்ப போவது கிடையாது. விவசாய பெருமக்களின் மீது எப்பொழுது திமுக குண்டா சட்டத்தை போட்டார்களோ அவர்களுடைய அழிவு காலம் அப்பொழுதே ஆரம்பமாகிவிட்டது. விவசாயிகளின் மீது யார் கை வைத்தார்களோ அவர்கள் சரித்திரத்திலே வாழ்ந்ததாக நாம் பார்த்தது கிடையாது. நம்ம இன்னைக்கு வரும்போது நிறைய தாய்மார்கள் பெரிய முக்கிய கோரிக்கையாக நீங்கள் வைத்தது, அண்ணே ஏதாச்சும் பண்ணி இந்த டாஸ்மார்க் மட்டும் மூடிருங்க அண்ணே. நிறைய கேட்டீங்களாங்கம்மா? எல்லா பெண்களும் கேட்டீங்களா? அண்ணே எங்க ஊர்ல உதாரணத்திற்கு ஒரு அம்மா சொன்னாங்க, அண்ணே வேட்டவலத்துல மட்டுமே மூன்று டாஸ்மார்க் கடை இருக்கு பக்கத்து பக்கத்துல, கொஞ்சம் தயவு செஞ்சு அதையெல்லாம் மூடிருங்கன்னு ஒரு அம்மா சொன்னாங்க. அம்மா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா குஜராத்ல பிறந்தவர். குஜராத்ல சாராய கடையெல்லாம் இல்லைங்க அம்மா. குஜராத்ல சாராய கடையே இல்லாம அங்கே ஒரு ஒரு ஆண்டும் கூட பட்ஜெட் பாத்தீங்கன்னா பணம் மிச்சமாகக்கூடிய பட்ஜெட்டை குஜராத்ல போட்டுட்டு இருக்காங்க. சாராய காசு இல்லாம குஜராத்ல. தமிழ்நாட்டுல இன்னைக்கு சாராயத்தை நம்பிதான் இந்த அரசு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் சாராயம் மூலமாக வரக்கூடிய வருமானம் மாநில அரசுக்கு. நீங்க ஏதோ இந்த நாற்பத்தி நான்காயிரம் கோடி நம்ம கொடுக்குறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. டாஸ்மார்க்கினுடைய மொத்த கொள்முதல், ஒரு டாஸ்மார்க் கடையில பியரு, பிராந்தி, விஸ்கி என்ன இருக்குதோ, என்ன கர்மாந்திரம் எல்லாம் இருக்குதோங்க, அதையெல்லாம் கொள்முதல் பண்ணுவது நாற்பத்தி நான்கு சதவீதம் திமுக காரங்களுடைய சாராய ஆலை, டி ஆர் பாலுவனுடைய சாராய ஆலை, அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவருடைய சாராய ஆலை, அவர்கள் சாராய ஆலையிலே உற்பத்தியாகக்கூடிய சாராயம் நாற்பத்தி நான்கு சதவீதம் டாஸ்மார்க்குடைய கொள்முதல். அப்படி இருக்கும்போது எப்படிங்க அம்மா மூடுவாங்க? எப்படி மூடுவாங்க? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை கொள்கை டாஸ்மாக்கை மூட வேண்டும், கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக நாங்கள் இருக்கின்றோம். இதை நீங்கள் சிந்தித்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வாய்ப்பு அளிப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. யாரையும் போய் குடிக்காதீங்கன்னு நம்ம சொல்றது இல்லைங்கம்மா. ஜனநாயக நாடு, குடிக்காதீங்க, யாரையும் கையை காலை கட்டி போட முடியாதுங்கம்மா. ஜனநாயக நாடு, சுதந்திரமான நாடு. நாங்கள் என்ன சொல்லுகின்றோம் என்றால், நீங்கள் குடிக்க வேண்டும் என்றால் தயவு செய்து கள்ளுக்கடைகளை திறந்து வைக்கின்றோம், டாஸ்மாக் கடையில போய் குடிக்காதீங்க என்பதுதான் எங்களுடைய கொள்கை. யாரோ தனி முதலாளிகளுக்கு அந்த வருமானம் செல்ல வேண்டாம். ஏழை தாய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய முன்னூறு ரூபா நானூறு ரூபா காசுல இருநூறு ரூபா டாஸ்மார்க் போக வேண்டாம் என்பதிலே மிக மிக தெளிவாக இருக்கின்றோம் சகோதர சகோதரி. அதனால் நீங்க யோசிச்சு பார்க்கணும். அஞ்சு வருஷத்துக்கு நாலு ஓட்டு போடுறீங்க அம்மா, நாலு ஓட்டு போடுறீங்க அஞ்சு வருஷத்துக்கு. சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஒரு ஓட்டு போடுறீங்க, யாரு முதலமைச்சரா வரணும்னு போடுறீங்க, யாரு பிரதமரா வரணும்னு ஒரு ஓட்டு போடுறீங்க, பஞ்சாயத்து தலைவர் யார் வரணும்னு ஒரு ஓட்டு போடுறீங்க, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒரு ஓட்டு போடுறீங்க, நாலு ஓட்டு போடுறீங்க. இங்க பெரிய தாத்தா நின்னுட்டு இருக்கார், எனக்கு தெரிஞ்சு நாற்பது வருஷமா ஓட்டு போடுறாருன்னு நினைக்கிறேன். அப்ப எத்தனை ஓட்டு போட்டிருப்பாரு? நாற்பது வருஷத்துல அண்ணன் முப்பத்தி ரெண்டு ஓட்டு போட்டிருப்பாரு. முப்பத்தி ரெண்டு ஓட்டு மாறிச்சுங்களாங்க ஐயா? தமிழகம் மாறிச்சா? ஏழை மக்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க, லஞ்ச லாவண்யம் அப்படியே தான் இருக்கு, குடும்ப ஆட்சி அப்படியே தான் இருக்கு, அப்பாக்கு பின்னாடி புள்ள, புள்ளைக்கு பின்னாடி பேர, இப்படித்தாங்க அரசியல் போயிட்டு இருக்கு. புதுசா எந்த மாற்றம் பார்க்க. இதை மாற்ற வேண்டும் என்றால் நமக்கு அற்புதமான ஒரு தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் கிடைத்திருக்கின்றார். இவங்கெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு ஒருக்கா வர்றவங்க அம்மா, இவங்கெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு ஒருக்கா வர்றவங்க. இவங்கெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வரமாட்டாங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய தனிப்பெரும் தலைவன் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு நம்முடைய பிரதமராக கிடைத்திருப்பது நம்முடைய பாக். லஞ்சலாவணி இல்லாம ஊழல் இல்லாம வேலை செஞ்சுட்டு இருக்காருங்கம்மா. நம்முடைய வரிப்பணத்தை எந்தவித கொண்டு ஒரு பைசா திருடாம மத்திய அரசு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். நீங்கள் அனைவரும் இந்த முறை முடிவெடுக்க வேண்டும். நம்ம ஓட்டு மோடிக்கு, நரேந்திர மோடிக்கு, மோடிக்கு நம்ம ஓட்டு போட போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எப்படி டெல்லியிலே ஒரு நல்ல மனிதன் அமர்ந்திருக்கின்றான், அதே போல தமிழகத்திலே அரசியல் மாற்றம் ஏற்பட வேண்டும். அதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு உங்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது.